உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மேஷராசி சகோதர சகோதரிகளே, மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இந்த யூடியூப் தொலைக்காட்சியில் வழக்கம் போல் என்னுடைய பணிகளை நான் துவங்குகிறேன். இன்றைய பார்த்தீங்கன்னா முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா? அதாவதுங்க, உங்களுக்கு என்னதான் திசா புத்தி நடக்கட்டும், நீங்கள் யாராக வேணால் இருங்க, எந்த லக்கணமாக வேணாலும் இருங்க, சரிங்களா? நான் எந்த ஃபீல்டில் வேணாலும் இருங்க, மருத்துவம், ஜோதிடம், அதே மாதிரி காவல்துறை, உயர் அதிகாரிகள், மந்திரிகள், சினிமா நடிகர்கள், இப்படி யாராக வேணாலும் இருங்களேன். நான் ஒரு அனலைஸ் பண்ணேன். அதாவது இந்த உலகத்தில் 12 ராசிகளுடைய பண்புகள், 12 ராசிக்காரர்களும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்திருந்தாலும் ஒவ்வொருவரும் தனித்தனியான குணாதிசயங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறார்கள். மேஷ ராசியினுடைய மர்மங்கள் அப்படின்னு ஒரு நூல் எழுதிட்டு இருக்கேன். அந்த நூலில் நிறைய விஷயங்கள் நான் எழுத எழுத எனக்குள்ளார பழைய அனுபவங்கள்லாம் திரும்ப வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் மேஷம் ராசி ஏற்றம் பெறுவதற்கு மேச ராசியை புரிந்து கொள்ளக்கூடிய, மேச ராசிக்காரர்களுடன் நன்கு பழகக்கூடிய, ஒருவர் முன்னேற்றத்திற்கு இன்னொருவர் ஊக்கமாக இருக்கக்கூடிய ராசிகள் எது எது என்று ஆய்வு செய்யும் பொழுது, அப்போதான் இந்த எல்கேஜி ஜோசியம்லாம் ஞாபகம் வரும் இல்லையா? 25 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து பார்க்கும் பொழுது ஒரே கனெக்டிவிட்டிஸ் உடைய ஒரு வண்ணத்தை நீங்கள் ஒரு முப்பரிமாண பெட்டகத்தில் நீங்கள் அந்த ஒளியை செலுத்தும் பொழுது அது மூன்றாக பிரிகிறதை பார்க்கிறோம். இப்படித்தான் கோள்கள் இந்த ஜோடியாக் வானவெளியில கேலக்சியில பூமியை வந்தடையும் பொழுது மூன்று விதமாக அந்த ஒளியினுடைய பிரிவு ஏற்படுது. அது அப்படிதான். அதாவது பார்த்தீங்கன்னா 9 கோள்களும் மூன்றாக பிரிக்கும் பொழுது மூ ஒன்பது 27 நட்சத்திரங்களாகவும், ஒரு நட்சத்திரத்தினுடைய தன்மை மூன்று பெயர்களில் இந்த பூமியில அடையுது. அப்ப ஒத்த கருத்துக்களுடைய, ஒரே மாதிரி குணாதிசயங்களுடைய, ஒரே மாதிரி எண்ணங்களுடைய பிரதிபலிப்பு இருக்கும் தானே. இப்ப மேஷம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, இந்த முக்கூட்டு ராசி என்றால் மேஷம், அதிலிருந்து ஐந்தாவது ராசி சிம்மம், அதிலிருந்து ஐந்தாவது ராசி தனுசு, தனுசுலிருந்து ஐந்தாம் ராசி மேஷம், அதே மாதிரி சிம்மத்திலிருந்து ஐந்தாவது ராசி. இப்படி இந்த தொடர்புகளை நான் சிறு வயது முதல் ஆய்வு செய்திருக்கிறேன். இவங்கெல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, ஒரே மாதிரி எண்ண அலைகள் உடையவங்களாக இருப்பாங்க. இவங்க ஒரே மாதிரி எண்ணங்கள் ஒத்து போகும். இப்போ மேச ராசி, சிம்ம ராசி, அதே மாதிரி தனுசு ராசி மூணுமே எங்கள் வீட்டில் இருக்கு. மூணு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க. மேச ராசி சிம்ம ராசியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. சிம்ம ராசி தனுசு ராசியோட ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கில் இருக்கும். தனுசு ராசியும் மேச ராசியும் ஒன்றை ஒன்று ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். இதை வைத்து நாம் என்ன செய்யலாம்? அதாவது இன்றைய காலகட்டங்களில் புதிதாக வந்திருக்கக்கூடிய நேயர்கள் உங்கள் ராசியை வைத்து நிறைய ஆய்வு செய்த என்னுடைய பழைய வீடியோக்கெல்லாம் தேவைப்பட்டவர்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னம் இரண்டையும் சென்மி PDF என்றால் ஒரு நூற்றுக்கணக்கான வீடியோக்கள், பழைய வீடியோக்கள் இருக்கிறது. அதில் உங்களுக்கு ஒரு 50% உங்களுக்கு நல்ல ஒரு பட்டை தீட்டுவதற்கு பயன்படும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு வருங்கால சந்ததிகள் வளமாக வாழ்வதற்கு அற்புதமான வழிவகை செய்யக்கூடியதாக இருக்கும். நாம் எண்ணம், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய செயல்பாடு, அதனுடைய வெளிப்பாடு, அதை புரிந்தவர்களுக்குத்தான் நாம் யார் என்று தெரியும். புரிகிறதா? ஒரு உபதேசம். ஒரு தனுசு ராசிக்காரர் உங்களுடைய மனைவியாகவோ கணவனாகவோ அல்லது ஆசிரியராகவோ தகப்பனராகவோ அமைந்துவிட்டால் இந்த மேச ராசியினுடைய வேகத்தை தன்னுடைய விவேகத்தினாலும் ஆன்மீகத்தினாலும் தன்னுடைய அற்புதமான ஒரு நல்ல குரு வெளிச்சம் இல்லையா, இது மூன்றுமே ஒளி. ஒளி பார்த்தீங்கன்னா சூரியன்கிட்ட இருந்து வரக்கூடிய ஒளி, அடுத்தது குரு தான் பிரம்மாண்டமான ஒளி. சூரிய வெளிச்சத்துக்கு நிகர் யாரும் கிடையாது. இந்த மேச ராசிக்கு சூரியன் என்ன செய்யும்? ஐந்தாம் இடம் அகத்தினுடைய அறிவை வெளிப்படுத்தக்கூடியதாக அமையும். ஒரு கணவனாகவோ மனைவியாகவோ உங்களுடைய சிம்ம ராசிக்காரர் அமைந்துவிட்டால் நீங்கள் மேச ராசி ஆக்கப்பூர்வமான ராசி, வேகமான ராசி. அதே நேரத்தில் விவேகத்தை மறந்து வேகத்தை கையில் எடுத்து சில நேரங்களில் தடுமாறி விழச் செய்யக்கூடிய சூழ்நிலை வரலாம் இல்லையா? அந்த நேரத்தில் உங்களுடைய தகப்பனாரோ உங்களுடைய தாயாரோ உங்களுடைய சகோதரியோ தனுசு ராசியாக இருந்தால் அவ்வளவு சீக்கிரம் உங்களை விட்டுருவாங்களா?
மேஷம் பிரம்மாண்டம், சிம்மம் மிகச்சிறந்த நிர்வாகம், தனுசு அதைவிட மிகப்பெரிய ஒரு உபதேசம். குரு என்ன செய்யறாரு? எல்லாருக்கும் உபதேசம் பண்ணக்கூடியவர். இப்போ மேசம் செவ்வாய் ஆக்ஷன் மூமெண்ட், நல்லா புரிஞ்சுக்கோங்க. சூரியன் சிம்மம் மிகச்சிறந்த நிர்வாகம், தன்னம்பிக்கை ஊட்டக்கூடியவர், நிதானமானவர், அமைதியானவர், வெற்றியாளர், தோல்வியை அறியாதவர். மேசராசினுடைய துப்பாக்கியினுடைய குண்டை சிம்ம ராசியினுடைய துப்பாக்கியில் செலுத்தி தனுசு ராசினுடைய வியூகத்தை எடுத்துக்கொண்டால் வாழ்வில் வெற்றியா இல்லையா? அந்த எய்ம்னு சொல்றோம் இல்லையா, ஆர்ஆர் படத்துல லோடு, எய்ம், ஷூட், இந்த மூவர் தான் கணவன் மனைவியாகவோ பிள்ளைகளாகவோ நண்பர்கள் கூட்டணியாகவோ பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஆகவோ மேசம், சிம்மம், தனுசு இந்த மூணு பேர்கிட்டுமே என்னெல்லாம் இருக்கு? இந்த நட்சத்திரம் பாருங்க, அஸ்வினி நட்சத்திரம் மேசத்துல இருக்கும், அதுக்கடுத்தது மக நட்சத்திரம் சிம்மத்துல இருக்கும், மூல நட்சத்திரம் தனுசுல இருக்கும். ஒரே நட்சத்திரம் அந்த ஒளியாகப்பட்டது பூமியில் வந்து விழும் பொழுது மூன்று பிரிவுகளாக பிரிகிறது என்று சொன்னேன். மூணுமே கேதுவோட நட்சத்திரம் தானே. நம்முடைய பங்காளிகள் இருக்காங்க இல்லையா, இலங்கையில் ஒரு பங்காளி, தமிழ்நாட்டில் ஒரு பங்காளி, மலேசியாவில் ஒரு பங்காளி, மூணு பேர் யாரு? ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் தானே. அப்ப நம்ம என்னவாயிடுறோம்? மூணு பேரும் இனத்தால ஒன்னா சேர்றோம் இல்லையா? எந்த ஒரு ராசிகளுமே தயவு செய்து இன்னொரு ராசிகளோட திதி சூன்ய ராசி ஆகுது பாத்துக்கீங்களா? அது திதி சூன்ய ராசி நமக்கு வேலை செய்யாதுங்கிறோம்ல. அது மாதிரி என்னுடைய ஆய்வு, நீங்க ஒரே ஜோனல்ல உள்ளவங்களோட தொடர்பு வச்சு பாருங்க, ஒரே மண்டலத்தில் இருக்கிறவங்களோட டிராவல் பண்ணி பாருங்க, ஒரே மாதிரியான உணர்வுகள் இருக்கா இல்லையான்னு பாருங்க. அடுத்தது பாருங்க, பரணி சுக்கிரன் சிம்ம ராசியில பூரம் சுக்கிரன், அடுத்தது பூராடம் தனுசு சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம் மூன்று நட்சத்திரங்களும் ஒரே நட்சத்திரத்தினுடைய சிதறல்கள், புரிந்துக்கோங்க. அப்ப மேச ராசி பரணி நட்சத்திரம் பகட்டான ஆடை உடுத்துபவர், நல்ல ஒரு ஸ்டேட்டஸை அவர் விட்டு கொடுக்காதவர். அதே மாதிரி பூர நட்சத்திரம் ஆற்றில் போட்டாலும் அளந்து போட வேண்டும், அதே நேரத்தில் நிதானமாக இருக்கிறதுலே டாப் எண்ட் மாடல் அதுதான் வாங்கணும், பொறுமையாக காத்திருந்தாலும் வாங்கி விடலாம் என்று சொல்லக்கூடியவர்.
அதே தனுசு ராசி பூராட நட்சத்திரம் எப்பொழுதுமே அப்பழுக்கு இல்லாமல் தன்னுடைய ஆடையை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக் கொள்ளக்கூடியவர். அவர் நம்முடைய வாழ்க்கையில மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை நாம வாழணுங்கிறவங்க. 3 பேருக்குமே ஒன்று போலவே எண்ண குவியல்கள். அப்போ முக்கூட்டு ராசியின், நீங்க முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா என்றால் நீங்கள் உங்களுடைய சிந்தனைகளையும் செயல்களையும் ஒன்று போல் தனக்கு வந்தது மாதிரி பார்க்கக்கூடியவர்கள் தான் மேஷம், சிம்மம், தனுசு. இந்த 3 பேர்கிட்டையும் அந்த நட்சத்திரங்கள் மாறி இருந்தாலும் சரி, அதிபதிகள் ஒரே நெருப்பு கோள்கள் என்றும் நெருப்பு தத்துவம் என்றும் உணர்ச்சி வசப்பட்டவர்கள் என்றும் அதே மாதிரி நிர்வாகியாக இருக்கக்கூடியவர் என்றும். அடுத்தது பாருங்க, கார்த்திகை, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இவங்க 3 பேருமே இந்த நட்சத்திரக்காரங்க ஒரே மாதிரியான நேர்மையாளர்கள், பொய் உரைக்காதவர்கள், அடிபணியாதவர்கள், நிர்வாகிகள், நிர்வாக திறமை உடையவர்கள். அதே மாதிரி ராசிக்கு அதிபதி ஒரே ஜோனலாக இருப்பதாலும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் செவ்வாயினால் ஆளப்பட்டாலும் இந்த பூர நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் சூரியனால், சூரியன் நட்சத்திரம் இல்லையா, நேர்மைக்கு பங்கமாக செயல்பட மாட்டாங்க. அதே உத்திராடம் குரு வீட்டினுடைய நட்சத்திரம், குரு பிளஸ் சூரியனாக பார்க்கணும், சூரியன் பிளஸ் சூரியனாக பார்க்கணும், சூரியன் பிளஸ் செவ்வாயாக பார்க்கணும். அக்னி நட்சத்திரங்கள், அக்னி ராசிகள். இது மாதிரி உள்ளவர்கள் ஒருவருடைய உணர்வுகளை இன்னொருவர் புரிந்து கொண்டு என் தம்பி அல்லது என்னுடைய அண்ணன் அல்லது என்னுடைய கணவர் அல்லது என்னுடைய மனைவி நியாயமாகத்தான் சொல்லியிருப்பார், நீ அவர் மீது வீண் பழி போடுகிறாய். இப்ப அந்த பாண்டிங் வந்துருதா? மேசராசி கிருத்திகை நட்சத்திரம் கணவன், சிம்மராசி அதாவது பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் கணவன் மனைவினா ரஜ்ஜு தட்டும்பீங்க, அதெல்லாம் விட்டுருங்க. நண்பர், உத்திரம் சிம்மம் நண்பர், கிருத்திகை மேஷம் நண்பர், இருவரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ். அப்போ அந்த பார்ட்னரை பற்றி ஒருவர் தவறாக சொல்றாருன்னா கூட அவர் விட்டு கொடுக்க மாட்டார். இல்லை, அப்படி இல்லை, அவர் சொல்லியிருக்க மாட்டார், அவர் இந்த நேரத்தில் இங்குதான் இருப்பார். ஆக மிக தெளிவாக அதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னா, 1, 5, 9 ராசிகளோட உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை துவக்கினீங்கன்னா அந்த பயணத்துல தங்கு தடை இல்லாமல் ஒன்று போலவே நீங்கள் ஒரே மாதிரியான ஒரு எண்ணங்கள் பிரதிபலிப்புகள் இருந்து அதன் வழியிலே வாழ்க்கையில் ஒருவர் கீழே விழ நேர்ந்தாலும் இன்னொருவர் நம்மளை தூக்கிவிட்டு வாழ்க்கையில் வெற்றி பெற வைப்பார் என்பது எல்லளவும் ஐயமில்லை. புரியுதுங்களா? ஆக நமக்கு என்ன திசை நடந்தாலும் இதுவே வந்து சார், இதுவே வந்து லக்கணமாகவும் இருக்கலாமா? ஒரு கேள்வி ஒரு நண்பர் கேட்பார்.
ராசிங்கிறது செயல், லக்னம்ங்கிறது எல்லாருடைய எய்ம், திட்டம். அப்போ மேச லக்னம், சிம்ம லக்னம், தனுசு லக்னம், இவங்கெல்லாம் நிறைய அனலைஸ் பண்ணியிருக்கேன். இவங்களுக்கு என்ன மாதிரி திசைகள் நடந்து வந்தாலும் 3 பேருடைய லக்கணங்கள் ஒரே ஜோனலாகவும் ஒரே மண்டலமாகவும் ஒரே மாதிரி நட்பு கோள்களாகவும் இருப்பதால் இவர்களும் நண்பர்களோ பார்ட்னர்ஷிப்போ அதே மாதிரி கணவன் மனைவியாகவோ இருந்து விட்டார்களே ஆனால் அந்த சரிந்து கிடக்கக்கூடிய குடும்பத்தையும் சரிந்து செல்லக்கூடிய திசாபுத்திகள் கிட்ட இருந்தா என்ன செய்யறது, டோட்டலா நஷ்டமாகக்கூடிய சூழல்லையும் அந்த தன்னம்பிக்கையோட இருந்து அந்த தொழிலை தூக்கி நிறுத்தணுங்கிறது பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் ஒற்றுமையாக போராடி கண்டிப்பாக வெற்றி பாதையை நோக்கி இட்டு செல்வார்கள். பாருங்க, உங்க லைஃப்ல, உங்களுடைய லைஃப்ல யாரெல்லாம் நண்பர்களோ, யாரெல்லாம் இந்த மேஷம், சிம்மம், தனுசு இது 3 காம்பினேஷன்ல இருக்கிறீங்களோ உங்களுடைய அனுபவங்கள்லாம் பகிர்ந்துக்குங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்க. என்னுடைய பட்டறிவில் பற்ற விஷய ஞானங்களை கொண்டு கண்டிப்பாக அடுத்தடுத்து தினமும் ஒரு வீடியோ இனி விரைவில் வெளிவரும் என்று கூறி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.